வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஆந்திர மாநிலத்தின் இன்றைய துணை முதல்வர் ரொம்ப ஓவராக குதிக்கிறார். அந்த லட்டு விவகாரத்திலே பார்த்தாச்சு. இந்தியா முழுவதும் ஜனசங்கம், அதாவது சனாதன அமைப்புங்கிற ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணி உடனுக்குடனே எங்கெங்கே ஏற்பாடு பண்ணுவோம் அதை வந்து நாம் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பேசினார். அதே அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள் தேவையில்லாமல், குறிப்பாக தமிழ் மொழியை நோக்கி தேவையில்லாமல் மூக்கை நுழைத்திருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையிலேயே கண்டனத்துக்குரிய விஷயம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேடுகட்டத்தனமான விஷயமாகவும் நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது அவர் இருக்கிறது தெலுங்கு மொழி, அற்புதமான ஒரு மொழி, அதுவும் நம்முடைய மொழி தான், திராவிட மொழி, தென்னிந்தியா. அவ்வளோதான். அவருடைய ஆட்சியின் வெளிப்பாடு வந்து இன்னைக்கு வந்து சென்ட்ரல்ல வந்து ஒரு ஆதரவு கொண்டு அவங்க தூக்கி நிறுத்தி பிடிச்சிட்டு இருக்காங்க சந்திரபாபு நாயுடு, அவ்வளோதான். மற்றபடி அவரை பொறுத்த வரைக்கும்லாம் இந்த அளவுக்குலாம் பேசுவாரான்னு சொல்ல முடியாது. பவன் கல்யாணை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஓவராக தான் துள்றார். லட்டு விவகாரத்திலிருந்து இன்னைக்கு வந்து மொழி விவகாரம் வரைக்கும், அதாவது தன் கட்சியினுடைய ஒரு ஆண்டு விழா சம்பந்தப்பட்ட வகையில் பேசியிருக்கார். அதாவது இந்தியாவுக்கு பல மொழிகள் தேவை, அதனால வந்து தேசத்துக்கு சிறப்பாகும், இது தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறார். ஒன்றும் புரியல. ஏன் அது நமக்கு தெரியாதா? 1960 சில்லறையிலிருந்து எத்தனை, அதுக்கு முன்னாடி எத்தனை இந்தி போராட்டங்களை பார்த்த நம்ம தமிழகம் இன்னைக்கு அது நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆமாம், ஏகப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு பயங்கரமா ஒரு நிலைப்பாடு. அது வந்து இன்னைக்கு மத்திய அரசு ஆடி போகக்கூடிய விஷயமா, தமிழ் மொழியை நாங்கள் விட்டுவிட முடியாது, அது எங்களுடைய தாய்மொழி. ஹிந்தியை வைத்து நீங்கள் அழிக்க பார்த்தீர்கள் என்றால் உங்களை நாங்கள் அழித்து விடுவோம், உங்கள் மொழியே இருக்காது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடு. ஏகப்பட்ட கடிதங்கள் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும், கர்நாடகா முதல்வர், மற்றபடி கேரளா முதல்வர், ஏகப்பட்ட அதே மாதிரி தெலுங்கானா முதல்வர் எல்லாத்துக்கும் அழைச்சி எல்லாரும் ஒற்றுமையாக கூடணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அனைத்து மாநில ஒரு மீட்டிங் போடக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு தமிழகத்தில் இருந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் விட அதற்கு முன்னால மோடிக்கே வந்து பிரம்மாண்டமான கடிதம் எழுதி, நீ எப்படி இருந்தாலும் சரி, என் உயிரை கொடுத்தாலும் நான் என் தாய்மொழியை காப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டு மிக உறுதியா ஒரு லெட்டர் எழுதினார். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்துக்கு தெரியாதா? ஏன் இது சந்திரபாபு நாயுடுக்கு தெரியாதா? இதெல்லாம் வந்து ஜால்ரா அடிக்கக்கூடிய விஷயமா, அதாவது புதிப்பா பாரதிய ஜனதாவுக்கு. அதான் வந்து பிரகாஷ்ராஜ், நடிகர் பிரகாஷ்ராஜ் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு கண்டனத்தோட ஒரு பதிவு போட்டிருக்காரு. அவர் கட்சி வந்து ஜனசேனா கட்சி, ஆனால் இப்போதைக்கு அது பஜன் சேனாவாக மாறிவிட்டது அப்படின்னு இப்படி சொல்லிட்டு ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் போட்டிருக்கார். அதாவது இந்தி திணிப்பு கூடாது என்பது வெறுப்பால் அல்ல, ஏன்னா தாய்மொழியின் கலாச்சாரத்தையும் அடையாளத்தையும் காக்கும் முயற்சி. இது வந்து பவன் கல்யாணுக்கு தெரியல, அவருக்கு யாராவது போய் சொல்லுங்க அப்படின்னு போட்டு இன்னொரு ட்வீட் போட்டிருக்காரு. ரொம்ப அற்புதமான ஒரு இதெல்லாம் வந்து மிக கன்னத்தில் அறைந்தால் போன்ற ஒரு வார்த்தை. தமிழ் கலாச்சாரம், ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கு, ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு பண்பாடு, ஒரு நேசம், அவரவர்களுடைய ஒரு பயன்படுத்தக்கூடிய அவருடைய ஒரு நேசம் இருக்கு. அதை வந்து பிற மொழியின் வெளிப்பாடாக நாம் இழந்து விட்டோம் அப்படின்னா அப்ப நமக்கு என்ன இருக்கு உயிர்? இப்ப பாருங்க, ஒரு 3 வாரத்துக்கு முன்னால மராட்டியத்திலே RSS ஒரு பழைய தலைவர் வந்து பேசி இவனுக்கு பிரச்சனை பண்ணிட்டார். மராட்டியத்தில் வந்து மராட்டி தேவையில்லை அப்படின்னு, மும்பையில் எப்படி வேணாலும் இருக்கிறாங்க, அதனால வந்து மராட்டிய மாநிலத்தை மராட்டிய தேவையில்லை, வேறு மொழிகள்லாம் பேச வாய்ப்பு இருக்கிறனால அது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லி அது ஒரு பிரச்சனையாகி, அதே மாதிரி பார்த்தாங்க கர்நாடகாவில் ஒரு தீர்மானம் மாதிரி ஒரு அந்த இருக்கக்கூடிய ஒரு துறை வந்து கொண்டு வந்தாங்க. இப்படியே கொண்டுட்டு வந்துக்கிட்டே இருந்தா அப்படின்னம்னா கர்நாடகா நம்ம மொழியை அழிச்சிருவாங்க ஹிந்தியை வச்சு, அதனால் நம்ம இப்போவே உஷாராயிரம் சொல்லி போட்டு ஒரு 10 நாளைக்கு முன்னால் அவங்க அந்த துறை சம்பந்தப்பட்ட வகையில் அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஆமாம், அதே மாதிரி தெலுங்கு முதலமைச்சர், காங்கிரஸ் முதலமைச்சர் அவரும் முடிவு எடுத்துட்டார். மிஞ்சி இருக்கிறது இன்னைக்கு வந்து ஆந்திர முதல்வர் ஜால்ரா பண்ணிக்கிட்டு இன்னைக்கு பாஜகவுக்கு ஒரு துணையாக போய் கொண்டிருக்கக்கூடிய விஷயம். இவர் வந்து தன்னுடைய தாய்மொழியான தெலுங்கை விட்டு விடுவாரா? அது எப்படி விட முடியும்? இவர் விட்டுறலாங்க, மக்கள் விட்டு விடுவார்களா? சந்திரபாபு நாயுடு விட்டு விடுவாரா? மிகப்பெரிய ஒரு கேள்விலாம் இருக்கு. நான்லாம் வந்து தெலுங்கு பேசக்கூடியவன், தாய்மொழி தமிழாக இருந்தாலும் எனக்கு விருப்பமான மொழி தெலுங்கு. படபடன்னு பேச தெலுங்கு மக்கள்கள்லாம் என்னோட பழகி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு மொழியின் வெளிப்பாடாக தெலுங்கை கூட இவர் விட்டு கொடுத்து விடுவாரோ அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை இவர் பேசக்கூடிய சமயத்தில் நம்ம வந்து இதை மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்டாக பேச வேண்டிய ஒரு சூழல். அதையெல்லாம் விட இன்னொரு விஷயத்தை சொல்றார். அதாவது தமிழ் படங்கள்லாம் வந்து எல்லா மொழிகளையும் டப்பு பண்றீங்கல்ல, அதை நிறுத்துங்க அப்படிங்கிறார். அதாவது இந்தி மொழியை எதிர்ப்பவர்கள் தமிழ் படங்களை பிற மொழிகளில் டப் செய்யக்கூடாதாம். இந்தி மொழியை எதிர்ப்பவர்கள் தமிழ் படங்களை பிற மொழிகளில் டப் செய்யக்கூடாது. ஏன் டப் செய்யக்கூடாது? சட்டம் போடுறதுக்கு இவர் யாரு? வியாபாரம் என்பது வேறு, ஒரு மொழியின் கலாச்சாரம் பண்பாடு என்பது வேறு. பூசணிக்காய் வேற, சுரக்காய் வேற. இந்த ஒரு நிலைப்பாடு, இந்த ஒரு வேறுபாடு தெரியாம இன்னைக்கு வரைக்கும் தெலுங்கானாவோட துணை முதல்வராக யார் போட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா பாஜகவோட சூழ்ச்சியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த நேரத்துக்கு வந்து அவர்கள் ஆதரவு அங்கே கொடுத்த உடனே இங்கே எல்லாமே கம்ப்ளீட் எல்லாமே வந்து காவி நிறமாக இன்னைக்கு ஆந்திரா மாறிக்கொண்டு விட்டது அப்படிங்கிறதான். லட்டு பிரச்சனையிலே பார்த்தோம்ல, பவன் கல்யாணோட பேச்சுக்கும் சந்திரபாபு நாயுடுடைய பேச்சுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கரெக்டாக பேசுறாரு. பவன்கல்யாண் அன்னைக்கு இல்லையே, உலகம் இந்தியா அளவுக்கு சனாதனத்தை பரப்ப வேண்டும், அதற்கு தனி ஒரு வாரியத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னா பேசுனவர். இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தை இவர் இந்தியாவையே வந்து இந்தி மொழியாக மாற்ற துணை போக மாட்டார் அப்படிங்கிறது ஒரு என்ன நிச்சயம் இருக்கு? அதனுடைய வெளிப்பாடு தானே இது. சொல்றாரு பாருங்க, இந்தி மொழி எதிர்ப்பவர்கள் தமிழ் படங்களை பிற மொழிகள் டப் செய்யக்கூடாது. ஏன் டப் செய்யக்கூடாது? டப்பிங்க்கும் மொழியின் கலாச்சாரம் பண்பாடுக்கும் சினிமாவுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அது ஒரு வியாபாரம். இது அப்படி இல்லை. ஒட்டுமொத்தமான ஒரு மக்களினுடைய ஒரு நிலைப்பாடு, ஒரு கலாச்சாரம். கலாச்சாரத்தை மாத்துறது எந்த அளவுக்கு முடியும்? மொழி சினிமா அப்படி கிடையாது. ஒரு விஷயம் சீன் எடுத்தா அப்படின்னா உடனுக்குடனே அதை டப்பிங் எப்படி வேணாலும் மாற்றலாம். ஒரு படம் தமிழ் எடுத்தா அப்படின்னா அது தெலுங்காவும் மாற்றலாம் டப்பிங்கா, மலையாளமும் மாற்றலாம், ஹிந்தியாவும் மாற்றலாம். வாய் அசைப்பு தான் காரணம், முடிஞ்சு போச்சு. அது ஒத்து வராட்டி வேறு விதமாக ஏதோ ஒன்று பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு மியூசிக்கை போட்டு எடிட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ வந்து தன்னுடைய தாய்மொழி விட்டு கொடுத்து விடலாமா? இல்லை இவர் விட்டு கொடுத்து விடுவாரா? ஹிந்திக்கு விட்டு கொடுத்துருவாரா? தெலுங்கா ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மக்கள் ஒப்புக்கொள்வார்களா? கட்டாயமா ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஒத்துக்க மாட்டார். ஆமா, அவரை மீறி இவர் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன் நான். பவன்கல்யாண் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவருடைய பேச்சு வந்து சுத்தமாகவே பாஜகவை கால் பிடிக்கும் வண்ணமாகவும் பாஜகவின் ஒரு தொடை நடுங்கியாகவும் தான் இவர் இருந்துட்டு இருக்காரு ஒழிய மற்றபடி வந்து ஒரு தைரியமான நபராக இவரை சொல்ல முடியாது. அதே நேரத்தில் தமிழ் படங்கள் இந்தி மொழியில் டப் செய்யப்படுகின்றன. யாருக்கு தெரியாது? தமிழ் படங்கள் இந்தி மொழியில் டப் செய்யப்படுகின்றன, தமிழ் படங்கள் மலையாளத்தில் டப் செய்யப்படுகின்றன, தெலுங்கில் டப் செய்யப்படுகின்றன, எல்லாத்தையும் டப் செய்யப்படுகின்றன. அதுக்காக அந்த மொழியை விட்டு கொடுத்து விடலாமா? ஹிந்தி மொழி எதுக்காக, அதாவது கரெக்டாக சொல்லியிருக்கிறார் நடிகர் பிரகாஷ்ராவ், ரொம்ப சாட்டையடியா பதில் கொடுத்திருக்காரு. அதாவது வந்து ஹிந்தி மொழியை நாங்கள் திணிக்கிறத பத்தி நாங்கள் பேசவே கிடையாது.
ஒரே வார்த்தை அதான், ஹிந்தி மொழி பேச மாட்டோம், படிக்க மாட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. புரியுதுங்களா? திணிக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிற விஷயத்தை அதை கூட நம்ம ஒரு வகையாக வேறு விதமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதை ஒப்புக்கொள்ளக்கூடிய சமயத்தில் அந்த மொழியின் கலாச்சார பண்பாடு சீரழிந்து விடுகிறது. உதாரணமாக ஏகப்பட்ட மாநிலத்தை சொல்லாமே, ஹிந்தியை வந்து ஏற்றுக்கொண்ட பல மாநிலங்கள் அந்த மொழிகளே ஏகப்பட்டது கிடையவே கிடையாது. இன்னைக்கு காணாமல் போய்விட்டது. பாஜகவை ஏற்றுக்கொண்டு எப்படியெல்லாம் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்களோ அதே போல ஹிந்தி மொழியை ஏற்றவர்கள் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். அது பவன் கல்யாணுக்கு தெரியல. இன்னைக்கு வந்து அவர் ஏற்றிருக்கிறாரு. ஆமா, பாஜகவை ஏற்று துணை முதல்வராக உட்கார்ந்திருக்கிறார். கூடிய வரையில் அவரும் காணாமல் போய்விடுவார் அப்படிங்கிற ஒரு சூழல் கட்டாயமா உருவாகும். ஏன்னா பாஜக நம்பின யாருமே வந்து உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது. வட மாநிலத்தை எடுத்துக்கங்க, வட இந்தியாவை எடுத்துக்க, இங்கே எடுத்துக்கலாம், சரத்குமார் எடுத்துக்கலாம், எங்க இருக்கிறார்? ஒன்றுமே இல்லை. ராத்திரி 1 மணிக்கு என் மனைவி சொல்லாஞ்சு போட்டு கட்சியை கிளச்சிட்டு போய் சேர்ந்தார். அவர் இப்போ எங்க இருக்கிறாருனே தெரியல. அற்புதமான ஒரு நடிகர். ஆனால் சரி, அரசியல் சம்பந்தப்பட்டவர் சரியான முடிவெடுக்க தெரியவில்லை. அதே போலதான் பவன் கல்யாணம் ஒரு சரத்குமாரை போல பேசி கொண்டிருக்கிறார். ஆமா, அவரும் காணாமல் போகிறதுக்கு ரொம்ப நாள் இல்லை அப்படின்னு கட்டாயமா தெரியுது. ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு கன்னடத்தை தன் தாய்மொழியாக கொண்ட ஒரு நடிகர், தமிழ் மொழியில் பிரகாசமான ஒரு பிரகாசராஜ், அவர் வந்து இன்றைக்கு வந்து ரொம்ப அற்புதமா ஒரு ட்வீட் போட்டு அதை வந்து உடச்சி எறிஞ்சிருக்கிறார். தாய்மொழி வேறு விதமாக இருந்தாலும் தமிழ் மொழிக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார் அப்படின்னு உண்மையிலேயே அவருடைய உண்மையிலே தமிழ் பால் அந்த நிலைப்பாடுக்கு உண்மையிலே அவர் எந்த அளவுக்கு ஒரு அக்கறையாக உயிராக தமிழ் மேல் இருக்கிறார் என்பது உண்மையிலே வந்து பாராட்டக்கூடிய விஷயம். ஆமாம், இந்த மாதிரி பல நடிகர்கள் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யணும். ஆமாம், இல்லாவிட்டால் ஹிந்தி உள்ள நுழைஞ்சு இருக்கக்கூடிய எல்லா வண்டவாளம் தண்டவாளம் எல்லாத்தையும் தாய்மொழி சம்பந்தப்பட்ட நம்முடைய தமிழ் மொழி மேலே ஏற்றி சுக்குநூறாக அதை உடைத்து விடுவார்கள் என்பதுதான் பகிரங்கமான ஒன்று. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, பவன் கல்யாணுக்கு இன்னைக்கு தெரியாது. இதெல்லாம் அவர் 2014 ஹிந்திக்கு ஆப்போசிட்டா பேசியிருக்கிறார். அவர் பேசிய பலவிதமான கேசட்ஸ் எல்லாம் இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கேன். 2014 ஹிந்திக்கு எதிராக பேசியவர் தான் பவன்கல்யாண். ஆமா, இன்னைக்கு வந்து துணை முதல்வராக வந்து விட்டால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதோ ஒரு வகை உளறாக பேசிவிட்டாரா அப்படிங்கிறது தெரியவில்லை. ஆனால் ஒன்று, சினிமா என்பது வேறு, ஒரு தாய்மொழி என்பது வேறு என்பதை கவனமாக பார்க்க வேண்டும். ஆமா, பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.